வணக்கம். வீரயுக நாயகன் வேள்பாரி. இரவின் இறுதி பத்து நாழிகைகளில் வெங்கல் நாடெங்கும் சிந்தப்பட்ட குருதியை கழுவ மழை நீர் போதவில்லை. ஏற்றப்பட்ட தீப்பந்த வெளிச்சத்தில் மழை நீர் அடர் செந்நிறத்தில் ஓடியது. இருளுக்குள் ஓடும்போதும் அதே நிறத்தில் புரண்டோடியது. நீரின் வேகத்தில் மூழ்கி எழுவது கட்டைகளா மனித உடல்களா என்று நின்று பார்க்க யாருமில்லை. மழையின் பேய்க்கூச்சலுக்கு இடையே மனித கதறல்கள் முழுமுற்றாக அடங்கிப் போயின. பறம்பில் வாழும் பதினான்கு குடிகளும் மலைவிட்டு இறங்கி காணுமிடமெல்லாம் கணக்கில்லாமல் வெட்டி எறிந்த வேகத்தில் மிஞ்சியது யாரென அறிந்தவர் யாருமில்லை. மழையின் வேகத்தால் இரவு கூடுதலாக இருள் கொண்டது. பாசறை கூடாரத்தில் படுத்திருந்த வீரர்கள் மழையின் பேரோசையை கேட்டபடி ஒடுங்கி படுத்திருந்தனர். போர் நாட்களில் தூக்கம் வருமா என்று மற்றவர்கள் கேட்கும் பொழுதெல்லாம் போர் வீரர்கள் சொல்லும் பதில் இதுதான்: தூக்கம் வராது, ஆனால் மரணம் வரும். அன்றைய நாளில் களத்தில் எத்தனை முறை மரணத்தின் வாயிலருகே தப்பித்திருப்போம் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏனெனில் உடலும் மனமும் ஆற்றலை முற்றிலும் இழந்திருக்கும். போர்க்களத்தில் தேரினையே தனித்து தூக்க முற்படும் வீரன் கூட இரவினில் தன்னுடலை தூக்கி நகரும் வலுவினை இழந்து கிடப்பான். போரற்ற நாட்களில் படுக்கும் பொழுது வரும் உறக்கமன்று போர் நாட்களின் உறக்கம். துளிகூட நினைவில் தடமின்றி தன்னை மறந்தால் மட்டுமே உறங்க முடியும். ஏறக்குறைய மரணத்துக்கு மிக அருகில்தான் அது நிகழும். பகலில் மரணத்தோடு ஒட்டியே பயணம் செய்வது போல இரவிலும் மரணத்தோடு ஒட்டிய பயணம்தான். உறக்கம், விழிப்பு, ஆயுதமேந்தல், போரிடுதல் எல்லாமே போர்க்களத்தின் மரணத்தின் மறு செயல்பாடுகள்தான். பகலில் போர்க்களம் விட்டு திரும்பியவுடன் தங்களின் பாசறைக்கு வந்து ஆயுதங்களையும் கவசங்களையும் கழற்றிவிட்டு உடலை சற்றே நீர்கொண்டு கழுவி நேராக உணவுச்சாலைக்கு செல்வர். வேட்டை விலங்குகள் ஒன்று கூடி கடித்து இழுப்பதைப் போலத்தான் அங்கு நடக்கும் செயல்பாடுகள். உணவை முடித்துவிட்டு ஆயுத பொறுப்பாளனிடம் சொல்ல வேண்டிய குறிப்புகளை சொல்லி முடித்து தேவைப்பட்டால் மருத்துவனை பார்த்துவிட்டு பாசறை கூடாரத்துக்கு வரும்பொழுது ஏறக்குறைய தலை அறுபட்டு விழும் உடல் போலத்தான் உணர்வேதுமின்றி விழுவர். நேற்றிரவும் அப்படித்தான் நடந்தது. நள்ளிரவு கடக்கும் பொழுது பெருமழை தொடங்கியது. மழையின் பேரோசையும் காற்றிலேறிய குளிரும் வீரர்களை ஒடுங்கி படுக்க வைத்தன. பாசறை காவலர்கள் கூட போரின் தொடக்க காலத்தில் இருப்பதைப் போல தொடர்ந்து விழிப்போடு இருப்பதில்லை. போர் தொடங்கிய ஆறாம் நாள் இரவுதான் இது. ஆனால் படைகள் இங்கு பாசறை அமைத்து மாதம் கடந்துவிட்டது. தொடக்கத்தில் இரவிலும் பகலிலும் ஓரிரு நாட்கள் மழை பெய்தது. ஆனால் போர் தொடங்கிய பின் இன்றிரவுதான் முதன்முறையாக மழை பெய்துள்ளது. பாசறை காவலர்களும் மிகவும் அயர்வுற்று இருந்தனர்.
காற்றோடு சேர்ந்த பெருமழையாதலால் பறம்பு வீரர்கள் பந்தங்களோடு ஈட்டியை கொண்டு வந்து எறிந்துவிட்டு போனதை கூட யாரும் கவனிக்கவில்லை. பேய் மழைக்குள் குறிப்பறிந்து செயல்படுதல் எளிதன்று. மூஞ்சலில் வேந்தர்களுக்குள் எழுந்த முரண் இருட்டென்பதால் அடுத்த கட்டத்தை அடையவில்லை. அதுவே விளக்கொளியில் முகம் பார்த்து சினங்கொண்டு பேசியிருந்தால் நிலைமை மோசமாகியிருக்கும். அது மட்டுமல்ல, இருளில் யார் ஆயுதத்தை கைக்கொள்வார்கள் என்று யாராலும் கணிக்க முடியாது. யாரேனும் ஒருவர் எல்லை மீறிய சொல்லை பயன்படுத்தினாலும் நிலைமை பேரிழப்பினை ஏற்படுத்துவதாக மாறிவிடும். இருளுக்குள் உருவாகும் நம்பகமின்மை கனநேரத்தில் தாக்குதலை கட்டவிழ்த்துவிடும். குலசேகர பாண்டியனின் கூடாரம் எல்லாமுமாக மாற இருந்தது. மிகச்சிறந்த கூர்மதியாளராக குலசேகர பாண்டியன் இருந்ததால் அந்த இக்கட்டிலிருந்து வேந்தர் குலத்தினர் ஐவரும் தப்பினர். பாண்டிய பாசறையில் முரசோசை எழுப்பி வீரர்களை இரவோடு இரவாக வெளியேற்ற வேண்டும் என்ற திட்டத்தை சோழவேழன் எதிர்த்தார். அவ்வாறு செய்தால் அவ்வோசையை கேட்கும் சோழ படையினரும் எழுந்து வெளியேற நினைப்பார்கள். அப்பொழுது அனலிப்பூச்சி தாக்கி பேரழிவு ஏற்படும் என்று வாதிட்டார். அவ்வாறு செய்யவில்லை என்றால் பாண்டிய படை அழியும் என்று கருங்கைவாணன் வாதிட்டான். இந்நிலையில்தான் கூடாரத்துக்கு வெளியிலிருந்த மெய்க்காவலர்கள் எதிரிகள் தாக்குவதற்காக வருகின்றனர் என்று கத்தினர். துடித்தெழுந்த கருங்கைவாணன் அவர்களை எதிர்கொள்வதற்கான உத்தியை சொல்லத் தொடங்கும் முன் அதற்கு வாய்ப்பே அளிக்காமல் குலசேகர பாண்டியன், இக்கணம் நாம் பாதுகாப்பாக இவ்விடம் விட்டு வெளியேறும் முடிவை எடுக்கவில்லை என்றால் அடுத்து எக்கணமும் ஒன்றாய் முடிவெடுக்கும் சூழல் வராது. எனவே உடனே வெளியேறுவோம் என்றார். சோழவேழன் எழுப்பிய கேள்வி எழுந்துள்ள புதிய ஆபத்தால் தானாகவே காணாமல் போனது. படையை காக்கும் முன் தன்னை காத்து கொள்ள வேண்டிய சூழல் எல்லோருக்கும் உருவானது. அந்நிலையிலும் மதிநுட்பத்தோடு செயல்பட்டார் குலசேகர பாண்டியன். கூடாரம் விட்டு வெளியேறும் பொழுது மயூர்கிழாரின் காதோடு காதாக சொன்னார், பாண்டிய பாசறையில் அபாய ஒலி எழுப்பி விடியும் முன் வீரர்கள் அனைவரையும் வெளியேற்று. கொட்டும் மழையில் மூஞ்சலின் கூடாரம் விட்டு வெளியேறிய வேந்தர்கள் தங்களின் குதிரைகளை நோக்கி விரைந்து சென்றனர். நூற்று கணக்கில் இருந்த கவசப்படை வீரர்களும் தனிப்படை வீரர்களும் வேந்தர்களைச் சுற்றி அணிவகுத்து நின்றனர். மூவேந்தர்களின் தனித்த முரசங்கள் வேந்தர்கள் உள்ளே வரும்பொழுதும் வெளியே செல்லும் பொழுதும் இசைக்கப்பட வேண்டும். ஆனால் சிறிய ஓசை கூட வெளியில் கேட்காத அளவிற்கு பதுங்கிய நிலையில் மூஞ்சலை விட்டு இரவின் இருபத்தி இரண்டாம் நாழிகையில் வேந்தர்கள் வெளியேறினர். வெளியேறி சிறிது தொலைவு போன பின்தான் கருங்கைவாணன் சொன்னான், நாம் புறப்படும் அவசரத்தில் செய்தி அனுப்ப மறந்துவிட்டோம். அமைச்சர்கள் மூவரும் நீலனின் கூடாரத்துக்குள் இருக்கிறார்கள். அப்படியா என்று சற்று அதிர்ச்சியோடு குலசேகர பாண்டியன் கேட்டு முடிக்கும் முன் சோழவேழன் சொன்னார், உருமன் கொடியை உடனே அனுப்பி மூன்று அமைச்சர்களையும் பாதுகாப்பாக அழைத்து வரச் சொல்லுங்கள். குதிரைகள் போய்க் கொண்டிருக்கும் பொழுது சோழவேழன் முந்திக் கொண்டு சொன்னதற்கு காரணம் இருந்தது.
ஒரு கணம் காலந்தாழ்த்தினால் கூட தளபதி உசந்தனை அனுப்பி அமைச்சர்களை அழைத்து வரச் சொல் என்று குலசேகர பாண்டியன் சொல்லிவிடுவார் என நினைத்தார் சோழவேழன். சோழப்படையின் வலிமை மிகுந்த தளபதி என்றால் இப்பொழுது உசந்தனை மட்டும்தான் சொல்ல முடியும். அவனையும் ஆபத்துக்குள் எளிதாக சிக்க வைத்து விடுவார் குலசேகர பாண்டியன். அவர் சொன்ன பின் மாற்றிச் சொல்வது கோழைத்தனமாக தெரியும். நீலனை பழைய கோட்டைக்கு கொண்டு செல்லும் பணிக்கு பாண்டிய தளபதி மாகநகனை அனுப்ப வேண்டிய தேவையே இல்லை. பாதுகாப்பு வீரர்களே அதனை சிறப்பாக செய்வர். ஆனால் தன் தளபதிகளை பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் குலசேகர பாண்டியன் முதலில் இருந்தே கவனத்தோடு இருப்பதாக சோழவேழன் கருதியதால்தான் உருமன்கொடியின் பெயரை முந்திக் கொண்டு சொன்னான். அதன்பின் குலசேகர பாண்டியனால் மாற்றிச் சொல்ல முடியவில்லை. அவ்வாறே உத்தரவிட்டார். உருமன்கொடி பன்னிரு குதிரை வீரர்களோடு மூஞ்சலை நோக்கி பாய்ந்து போனான். குலசேகர பாண்டியனின் கூடாரத்திலிருந்து மிகத் தள்ளி நீலனின் கூடாரம் இருந்தாலும் மழையின் பேரோசையினாலும் வேந்தர்கள் புறப்பட்டதை அமைச்சர்களால் அறிய முடியவில்லை. உருமன்கொடி குதிரையை தாற்றுக்கோலால் மாறி மாறி அடித்து வேகத்தை கூட்டினான். பறம்பு வீரர்கள் அதற்குள் மூஞ்சலுக்குள் வர வாய்ப்பில்லை என்பதை மனதுக்குள் உறுதிப்படுத்தியபடியே நீலனின் கூடாரத்தை நோக்கி ஓசை எழுப்பியபடியே விரைந்தான். ஆனால் எதிரோசை எதுவும் வரவில்லை. கூடாரத்தின் அருகே வந்ததும் அமைச்சர்களின் பெயரைச் சொல்லி கத்தினான். கொட்டும் மழையில் தனக்கே கேட்கவில்லை என்று நினைத்தபடி வீரனொருவனை உள்ளே போய் பார் என்றான். அவன் சொல்லி முடிக்கும் பொழுது அவனுக்கு பின்னால் எந்த வீரனும் உயிருடன் இல்லை. மழையோசையை மீறி கேட்டது ஒரு குரல். அது எதிரியின் குரல் என அறிந்த கணத்தில் வாளினை உருவினான். அப்பொழுது கூடாரத்திற்குள்ளிருந்து வெளிவந்த முடியனின் ஈட்டி உருமன் கொடியின் கீழ்நாடியில் குத்தி பின்மண்டையில் வெளியேறியது. குலசேகர பாண்டியன் காதோடு காதாக இடப்பட்ட உத்தரவுப்படி பாண்டியன் பாசறையில் நள்ளிரவு முரசினோசை எழுப்பப்பட்டது. நன்றாக உறங்கிக் கொண்டிருந்த வீரர்கள் திடுக்கிட்டு எழுந்தனர். உடனடியாக ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு பாசறையை விட்டு வெளியேறுங்கள் என்று உத்தரவிட்டான் பாசறை தளபதி. மழையோசையால் அவனது குரல் பெரிதாக கேட்கவில்லை. எனவே வீரர்கள் கூடாரந்தோறும் சென்று சொன்னார்கள். முதல் ஐந்தாறு கூடாரங்கள் களையத் தொடங்கிய பின் செய்தி தனது போக்கில் பரவத் தொடங்கியது. பேராபத்து வருவதாக கருதிய வீரர்கள் பதறியடித்து ஓடத் தொடங்கினர். பெருங்கூச்சல் மேலேறி வந்தது. மழையின் வேகம் சற்றே குறையத் தொடங்கிய பொழுது பாண்டிய பாசறையிலிருந்து பேரோசை மேலேறி வருவது சோழர்களின் பாசறைக்கும் எதிரொலிக்கத் தொடங்கியது. அக்கணம் முதலே பேரழிவு தொடங்கியது. சோழ படை வீரர்கள் அஞ்சி வெளியேறிய கணத்தில் அனலிகளின் தாக்குதல்கள் தொடங்கின. கண்ணுக்கு தெரியாமல் இருளுக்குள்ளிருந்து பெரும் படை வருகிறது என்று எண்ணிய வீரர்கள் சிறு பூச்சிகளை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. கையில் சிக்கிய ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு வீரர்கள் ஓடத் தொடங்கினர். நாகக்கரடு இருக்கும் மேற்கு திசைதான் எதிரிகள் இருக்கும் ஆபத்தான திசை என்பதால் கிழக்கு திசை நோக்கி ஓடத் தொடங்கினர். பாண்டிய பாசறை ஒரு காத தொலைவில் வடகிழக்கு திசையில் இருந்தது. அங்கிருந்து மேலேறி வந்த ஓசையும் அங்கிருந்து மேலேறிய ஓசையும் வெகு விரைவாக இணைந்தன.
அனலிகள் தாக்கத் தொடங்கிய சிறு கணத்திலேயே வீரர்கள் எழுப்பும் ஓசையின் தன்மை மாறத் தொடங்கியது. சோழ படையின் எண்ணிக்கை மிக பெரியது என்பதால் கதறலின் பேரோசை இருளை நடுக்கச் செய்தது. தப்பித்து ஓடத் தொடங்கிய சோழ படை வீரர்கள் பாண்டிய வீரர்களோடு இணைவதற்கு ஆகும் நேரம் கூட அனலிகள் எடுத்துக் கொள்ளவில்லை. அதற்கு முன்பே பாண்டிய படையின் பந்த வெளிச்சத்தை நோக்கி அனலிகள் வந்து சேர்ந்தன. அத்திசையில் பறம்பு வீரர்கள் யாரும் இல்லை. அனலிகள் பற்றியும் மற்ற நஞ்சு பூச்சிகள் பற்றியும் பரம்பினர் நன்கு அறிவர். அதுவும் இப்பேய் மழையை யாரும் எதிர்பார்க்கவில்லை. மழை முடிந்த கணத்தில் காட்டுக்குள்ளிருந்து கிளம்பப் போகும் பூச்சி வகைகளை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. பள்ளம் நோக்கி பாயும் நீர் போல அனலியின் வாசம் நோக்கி பறக்கும் நஞ்சுயிர்கள் அனைத்தும் வந்து சேரும். இரவின் பூச்சிகளை அனலியும் பகலின் பூச்சிகளை கொம்பு தூக்கி வண்டின் ரீங்காரமும் கொண்டு வந்து சேர்த்துவிடும். இப்பொழுது மழையும் இணைந்து கொண்டதால் நிலைமை பன்மடங்கு மோசமாய்விட்டது. எனவே பறம்பு வீரர்கள் யாரும் அத்திசை பக்கமே போக வேண்டாம் என பாரி கூறியிருந்தான். அவனது திட்டம் முழுவதும் வெங்கல் நாட்டின் நடுப்பகுதியில் நிலை கொண்டு தாக்க வேண்டும் என்பதுதான். அங்குதான் சேரப்படையின் பாசறை இருக்கிறது. இப்போரில் மிக கவனமாக இருப்பவன் சேரன்தான். அவன் பாசறை அமைக்கும் பொழுதே பாதுகாப்பு மிக்க இடத்தை தேர்வு செய்திருந்தான். அவனது வீரர்களை தாக்கி அழிப்பதும் மூஞ்சலில் இருந்து தப்பி வெளியேறுபவர்களை தாக்கி அழிப்பதும் வேந்தர்களின் சிறப்பு படையை தாக்குவதும் நீலனை கவனமாக மீட்பதுமாக பல்வேறு முறையில் தாக்குதல் உத்தியை வகுத்திருந்தான் பாரி. இரவின் பிடி உதிரும் பொழுது வேந்தர் படையின் ஆற்றல் முற்றிலும் உதிர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் பாரியின் திட்டம். மூன்று பாசறைகளையும் தனித்தனியாக அழித்தொழிக்கும் நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே வேந்தர்களின் சிறப்பு படைகளின் மீது இடியென தாக்கும் போர் உத்தியை வகுத்திருந்தான் பாரி. குலங்கள் வாரியாக திட்டங்கள் வகுக்கப்பட்டு எல்லைகள் பிரிக்கப்பட்டன. சோழ பாசறையிலும் பாண்டியர் பாசறையிலும் இருந்து உயிர் பிழைத்து வருகிறவர்களை எதிர்கொள்ள வெங்கல் நாட்டின் நடுப்பகுதியில் ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தது விண்டனின் தலைமையிலான படை. போர்க்களத்தில் வேந்தர் படைவீரர்கள் கவச பாதுகாப்போடும் அனைத்து விதமான ஆயுதங்களை கைக்கொண்டு போரிடும் பொழுதே பறம்பு வீரர்களை எதிர்கொள்வது மிக கடினம். ஆனால் இப்பொழுதோ இரவில் பேரச்சத்தோடு கைகளில் ஓரிரு ஆயுதத்தை மட்டுமே எடுத்துக்கொண்டு ஓடி வருகிறவர்கள் விண்டன் தலைமையிலான பறம்பு படையை எப்படி எதிர்கொள்ள முடியும்? பின்னால் துரத்தும் பேராபத்திலிருந்து தப்பிப் பிழைக்கவே வீரர்களின் பெருங்கூட்டம் ஓடி வந்தது. அவர்களாக வந்து ஈட்டிகளில் பாய்ந்து மாய்வதைப் போலத்தான் கணக்கே இல்லாமல் மாய்ந்து கொண்டிருந்தனர். எதிர்நிலையில் நின்ற விண்டன் தாக்கவே இல்லை. ஆனால் அழிக்க மட்டும் செய்தான். அழிவு கணக்கே இல்லாமல் நடந்து கொண்டிருந்தது. பல்லாயிரம் மணிகள் கோர்க்கப்பட்ட மாலை ஓரிடத்தில் அறுந்தவுடன் மொத்தமும் மண்ணில் உருள்வதைப் போலத்தான் படையின் கட்டுக்கோப்பு அறுந்த கணத்தில் பல்லாயிரம் தலைகள் மண்ணில் உருண்டன. விண்டனின் தலைமையில் வந்தவர்கள் ஆறு இடங்களில் தனித்தனியாக நின்றிருந்தனர்.
வர வர வெட்டிச் சொரிக்கும் வெறியோடு நின்றவர்களை நோக்கி அனலிகளால் விரட்டப்பட்டவர்கள் இடைவிடாது வந்து கொண்டிருந்தனர். அச்சத்தோடு பாய்ந்து வருபவர்களுக்கு முன்னால் தனது கூரிய ஆயுதங்களை ஏந்தி நின்றான். பட்டுப்போன இலையை கழுமர முனையால் குத்துவது போலத்தான் அப்பேரழிவு நடந்தது. துளியளவு ஆற்றல் கூட இல்லாமல் அஞ்சி ஓடி வரும் கூட்டம் அவன் உருவாக்கியிருந்த பொறிக்குள் கணக்கே இல்லாமல் விடியும் வரை விழுந்து கொண்டே இருந்தது. இதே நேரத்தில் சேரனின் பாசறையை தாக்க உதிரனின் படைக்கு உத்தரவிட்டிருந்தான் பாரி. சுமார் எட்டாயிரம் வீரர்கள் இருந்த பாசறையை நள்ளிரவு உதிரனின் தலைமையிலான படை சுற்றி வளைத்தது. மழை கொட்டி கொண்டிருந்த பொழுதும் கொம்பூதி முழக்கமிடச் சொன்னான் உதிரன். தூங்கிக் கொண்டிருப்பவர்களை தாக்கக்கூடாது, எனவே தாக்குதலுக்கு ஆயத்தமாகச் சொல்லி அழைத்தான். அந்நேரத்தில் மூஞ்சலில் இருந்து கிழக்கு திசை நோக்கி விரைந்து வந்து கொண்டிருந்தனர் வேந்தர்கள். மெய்க்காவல் படையினர் மிகுந்த கவனத்தோடு முன்னும் பின்னுமாக அணிவகுத்துச் சென்றனர். பந்த ஒளி இல்லாததால் அடர் இருட்டில் பயணப்பட வேண்டியிருந்தது. மழையும் விடாது பொழிந்து கொண்டிருந்தது. சரியான திசை வழியில் வேந்தர்களை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதால் மயூர்கிழார் முன்னால் போய்க் கொண்டிருந்தார். ஒவ்வொருவரின் எண்ண ஓட்டமும் ஒவ்வொரு விதமாக இருந்தது. குலசேகர பாண்டியன் தனது பாசறை வீரர்கள் பாதுகாப்போடு வெளியேறி இருப்பார்களா என்ற சிந்தனையிலேயே இருந்தான். செங்கணச் சோழன் தங்கள் படை வீரர்களை காப்பாற்ற வழி என்ன என்ற சிந்தனையில் இருந்தான். பறம்பின் தாக்குதல் எப்படி இருக்கும் என்பதை எழுவனாற்றில் அறிந்தவன் அவன். அவனது உடல் நடுக்கத்தை உள்ளுணரச் செய்து கொண்டிருந்தது. ஆனால் சோழவேலனும் பொதியவெற்பனும் எந்நிலையிலும் பாரியை கொன்றொழிக்காமல் இந்நிலம் விட்டு அகன்றுவிடக் கூடாது என்று எண்ணியபடி இருந்தனர். கருங்கைவாணனின் சிந்தனை முழுவதும் உருமன் கொடியை பற்றியதாக இருந்தது. இவ்வளவு நேரத்தில் அவன் அமைச்சர்களை அழைத்து வந்திருக்க வேண்டுமே, ஏன் இன்னும் வரவில்லை என்று நினைத்தபடியே குதிரையை விரைவுபடுத்தினான். யாரையாவது அனுப்பி நிலைமையை அறிந்து வரச் சொல்லலாமா என்று தோன்றியது. குதிரையை விரைந்து செலுத்தி முன்னால் போய்க் கொண்டிருந்த மயூர்கிழாரிடம் வந்து கேட்டான். உருமன் கொடி இன்னும் வந்து சேரவில்லை. அமைச்சர்கள் என்ன ஆனார்கள் என தெரியவில்லையே. இதில் தெரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? அனைவரும் கொல்லப்பட்டிருப்பார்கள். கருங்கைவாணன் சற்றே அதிர்ச்சிக்குள்ளானான். உருமன் கொடி பெருவீரன், அவனை எளிதில் வீழ்த்திவிட முடியாது. தளபதிகள் வீரத்தோடு இருந்து என்ன பயன்? வேந்தர்கள் கூர்மதியோடு இருக்க வேண்டுமல்லவா? ஏன் அப்படி சொல்கிறாய்? நாம் மூஞ்சலை கடந்து ஒரு காத தொலைவு வந்த பிறகு அமைச்சர்களை மீட்கும் முயற்சியில் ஈடுபடலாமா? இத்தனை நாள் போருக்கு பின்பும் எதிரியின் வேகத்தையும் வலிமையையும் இவர்கள் என்னதான் புரிந்து கொண்டார்கள்? அதற்காக அமைச்சர்கள் மூவரையும் அப்படியே விட்டுவிட முடியுமா? ஏன் முடியாது? மறதியும் கவனக்குறைவும் தவிர்க்க முடியாதது. அதன் விலை அமைச்சர்களாக இருந்தாலும் கலங்காது முடிவெடுக்க வேண்டும். ஒருவரின் தளபதியை இன்னொருவர் சிக்க வைத்து விடுவார் என்ற பதற்றத்தில் மூவரும் மாறி மாறி மற்றவர்களை சிக்க வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அமைச்சர்களோடு நின்றிருக்க வேண்டிய இழப்பில் உருமன் கொடியையும் சேர்த்து விட்டார்கள். இதே நிலை நீடித்தால் நிலைமை படுமோசமாகிவிடும். ஏன் நம்பிக்கை இழந்து பேசுகிறாய்? மழையையும் மீறி கேட்டது கருங்கைவாணனின் குரல். போர்க்களத்தில் இரண்டே இரண்டு செயல்கள்தான் உண்டு. ஒன்று தாக்கி அழிப்பது, இல்லையெனில் தப்பிப் பிழைப்பது. நாம் முதல் கட்டத்தின் இறுதி நிலைக்கு வந்துவிட்டோம். எனவே இரண்டாம் கட்டம் பற்றிய சிந்தனை தானாகவே மேலெழுகிறது என்று கூறிய மயூர்கிழார் தொடர்ந்து சொன்னார். உருமன் கொடி கொல்லப்பட்டிருந்தால் அடுத்து ஒரு பொழுதுக்குள் நாம் தாக்கப்படுவோம். அப்படியா சொல்கிறாய்? எத்திசையிலிருந்து தாக்குதல் வர வாய்ப்பிருக்கிறது? அதுதான் தெரியவில்லை. எனது கணிப்புப்படி இந்நேரம் சோழப்படையும் பாண்டிய படையும் பேரழிவை கண்டிருக்க வேண்டும். உதியஞ்சேரல் தன் தளபதி துடும்பனை அனுப்பி அவனது பாசறையில் இருக்கும் வீரர்களை வெளியேற்றும்படி கூறியுள்ளான். இல்லையே, துடும்பன் நம்முடன்தானே இருந்தான். மூஞ்சலிலிருந்து புறப்படும் பொழுது நம்முடன் இருந்தான். இடையில் அவனை பாசறைக்கு சேரவேந்தர் அனுப்பி வைத்து விட்டார். சொல்லும் பொழுது இடியோசையால் நிலம் நடுங்கியது. மிக அருகில் விழுந்திருக்க வேண்டும். குதிரைகள் மிரண்டு கனைத்தன. நாம் இப்பொழுது எத்திசையில் எதை நோக்கி போய்க் கொண்டிருக்கிறோம்? எது பாதுகாப்பானது என கேட்டான் கருங்கைவாணன். குதிரையை மழையின் தன்மைக்கு ஏற்ப எவ்வளவு முடியுமோ அவ்வளவு விரைவுபடுத்தியபடியே மயூர்கிழார் சொன்னார். உண்மையை சொல்வதாக இருந்தால் எனக்கு எதுவும் புரிபடவில்லை. பறம்பில் வாழும் பன்னிரு குடிகளும் கீழிறங்கி விட்டன என்ற பின் நாம் எத்திசையில் பயணப்படுவது என்றே விளங்கவில்லை. பாரி எப்பக்கம் இறங்கியிருப்பான் என்பதை சிறிதும் முன்னுணர முடியவில்லையா? முடியவில்லை. இருளின் எல்லா திசைகளிலும் பறம்பு வீரர்கள் இருக்க வாய்ப்புண்டு. அதேபோல பறம்பின் படையணி எல்லாவற்றிற்குள்ளும் பாரி இருப்பதற்கான வாய்ப்பு உண்டென்று கருதுகிறேன். சொல்லும் பொழுது உடல் உள்ளுக்குள் நடுங்கி மீண்டது. இருளெங்கும் பாரியால் நிரம்பியிருந்தது. அப்படியென்றால் நாம் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது இடியோடு இறங்கிய மின்னல் ஒளியில் எதிரிகள் நமது கூட்டத்தை தெளிவாக பார்த்திருப்பார்கள். எனவே நம்மை நோக்கி அவர்கள் விரைந்து வர வாய்ப்புண்டு. நாம் ஏதாவது ஒரு மறைவிடத்தில் தங்க முடியாதா? இன்றிரவை மட்டும் கழித்துவிட்டால் போதும். காலையில் நிலைமையை வேறு விதத்தில் எதிர்கொண்டு விடலாம். நானும் அதனைத்தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன். மறைவிடம் என்று ஏதுமில்லை. எனது அரண்மனைக்கு போவதாக இருந்தால் நாமே ஆபத்தில் போய் சிக்கிக் கொள்கிறோம் என்று பொருள். ஏனெனில் வடதிசையில் காரமலைக்கு மிக அருகில் உள்ளது எனது அரண்மனை. இந்நேரம் பறம்பு வீரர்கள் அங்கு இறங்கியிருப்பார்கள் என்று சொன்னவர் குதிரையை விரைவுபடுத்தியபடி எனக்கு தெரிந்த ஒரே வாய்ப்பு மிக விரைவாக பயணப்பட்டு காட்டாற்றை கடப்பதுதான் என்றார். அங்கு என்ன வகையான பாதுகாப்பு ஏற்பாடு இருக்கிறது? இம்மழைக்கு காட்டாற்றில் நீர் பெருக்கெடுத்து ஓடும்.
மேடான பகுதியின் வழியே நான் ஆற்றினை கடந்து அக்கரைக்கு அழைத்துச் சென்று விடுவேன். அக்கரையில் செவ்வரி மேட்டின் பக்கம் போய்விட்டால் போதும். நாம் இரவில் எவ்வித ஆபத்து குறித்தும் அச்சப்பட தேவையில்லை. ஏன், எதிரிகள் அங்கு வரமாட்டார்களா? மலை மக்கள் அச்சப்படுகிற ஒரே பொருள் நீர் மட்டும்தான். மலை மக்களின் பெரும்பான்மையோருக்கு நீச்சல் தெரியாது. அடர் கானகத்தின் இருள் கண்டு சமவெளி மக்கள் எப்படி அஞ்சுகிறார்களோ அதே போலத்தான் நீரை கண்டால் சற்று தள்ளியே நிற்பது மலைமக்களின் இயல்பு. எனவே இரவில் காட்டாற்றுக்குள் இறங்க மாட்டார்கள் என்றான். சொல்லி முடிக்கும் பொழுது வேந்தர் படையின் குதிரைகள் இதுவரை இல்லாத வேகத்தில் ஆற்றின் திசை வழி நோக்கி பாயத் தொடங்கின. அதே காலத்தில் சேரனின் பாசறையின் மீது உதிரனின் தாக்குதல் தொடங்கியது. கொம்போசை எழுப்பி எதிரிகளுக்கு தாங்கள் வந்துள்ளதை தெரியப்படுத்தியதும் பாசறை தளபதி உடனே எதிர்த்தாக்குதலுக்கு ஆயத்தமானான். அப்பொழுதுதான் சேரர் படை தலைமை தளபதி துடும்பன் வந்து சேர்ந்தான். உதியஞ்சேரலின் கட்டளைப்படி உடனடியாக பாசறையை விட்டு வெளியேறும்படி உத்தரவிட்டான். எதிரிகள் கொம்போசை எழுப்பியுள்ளனர். இந்நிலையில் பாசறையை விட்டு வெளியேற உத்தரவிட்டால் நிலைமை மோசமாகிவிடும். ஒரு பக்கம் எதிரிகளை தடுக்க எதிர்த்தாக்குதல் நடத்தி கொண்டிருப்போம், இன்னொரு பக்கம் வெளியேறிக் கொண்டிருப்போம். மழை பெய்து கொண்டிருப்பதால் தெளிவான உத்தரவை எல்லோருக்கும் வழங்கிவிட முடியாது. நள்ளிரவில் கூடாரத்திற்குள் தூங்கிக் கொண்டிருக்கிற பலருக்கும் நிலைமையை விளக்குவது எளிதல்ல. எனவே இரண்டு செயல்களால் பெருங்குழப்பம் உருவாகும். பறம்பு வீரர்களை எதிர்த்து முழு கவனத்தோடு தாக்குதல் தொடுப்போம். பொழுது விடிந்த பின் நாம் பாசறையை விட்டு வெளியேறுவோம் என்றான் பாசறை தளபதி. அதிக அளவு வீரர்கள் கூடாரங்களை விட்டு வெளிவரத் தொடங்கியதும் பறம்பு வீரர்கள் தாக்குதலை தொடங்கினர். பின்னிரவு நேரத்திலும் மழையின் வேகம் குறையவில்லை. இரவு நேரத்தில் பாசறையின் மீதான எதிரிகளின் தாக்குதலை சரியாக கையாளவில்லை என்றால் பேரழிவுக்கு இட்டுச் செல்லும் என்பதை தளபதி நன்கு அறிவார். எனவே தனது நிலையை வலியுறுத்தினார். பாசறை தளபதிக்கு இப்பாசறையில் ஏற்பட்டுள்ள சிக்கல் மட்டுமே தெரியும். ஆனால் துடும்பனுக்கு மொத்த சிக்கலும் தெரியும். வேந்தர்கள் மூஞ்சலை விட்டு வெளியேறிவிட்டனர். பாதுகாப்பான இடத்துக்கு விரைந்து கொண்டிருக்கின்றனர். பாண்டிய படையும் சோழ படையும் பேரழிவிற்கு ஆளாகியுள்ளன. இந்நிலையில் சேரர் படை மட்டுமே பாசறையில் இருந்தால் அது பேராபத்தாகும். எனவே ஒரு பகுதி வீரர்களை இழந்தாலும் நாம் இவ்விடத்தை விட்டு அகல்வதே பாதுகாப்பானது. இதனை பாசறை தளபதிக்கு விளக்கிக் கொண்டிருக்க முடியாது. எனவே துடும்பன் வேந்தரின் கட்டளை என்று மறுசொல்லுக்கு வழியில்லாதபடி உத்தரவினை பிறப்பித்தான். பாசறை தளபதியால் அதனை புரிந்து கொள்ள முடியவில்லை. தொடர்ந்து வாதிட்டான். ஆனால் நிலைமை கைமீறிக் கொண்டிருந்தது. இறுதியில் பாசறை தளபதி சொன்னான், சரி, நான் மேற்கு பகுதியில் நின்று எதிரிகளை தாக்கும் படைக்கு தலைமையேற்கிறேன். நீங்கள் வெளியேறும் படையை கவனத்தோடு கொண்டு செல்லுங்கள் என்றான். தன் பாசறை வீரர்களை காக்க அவன் இறுதி வரை எடுத்துக்கொள்ளும் முயற்சியைக் கண்டு மறுபேதும் சொல்லாமல் ஏற்றான் துடும்பன்.
மேற்கு திசையில் பறம்பின் தாக்குதல் வலிமையானதாக இருந்தது. பாசறை தளபதியின் தலைமையில் சேரப்படையினர் எதிர்த்தாக்குதலில் ஈடுபட்டனர். ஆனால் அவர்களால் எதிரிகளை பின்னுக்கு நகர்த்த முடியவில்லை. அதற்கு காரணம் பறம்பு வீரர்கள் இருளுக்குள் எவ்விடத்தில் நின்று அம்பெய்துகின்றனர் என்பதை சேர வீரர்களால் மதிப்பிடவே முடியவில்லை. இருளின் எல்லா திசைகளில் இருந்தும் அவர்களின் அம்புகள் பாய்ந்து வந்தன. வேந்தர்களின் படை வீரர்கள் பெரும்பாலும் தங்களின் வில்லுக்கு பட்டுநூல் நாணினைத்தான் பயன்படுத்தினர். அது மழை நீரில் ஈரமானதால் போதுமான இழுவை விசையை உருவாக்காது. ஆனால் பறம்பின் வீரர்கள் பயன்படுத்துவது எல்லாம் மான் முடியும் எருமை முடியும் கொண்டு திரிக்கப்பட்ட நாண். எனவே அது மழை நீரால் எவ்வித பாதிப்புக்கும் உள்ளாகாது. பறம்பு வீரர்கள் பாசறையின் மீது அலை அலையாய் அம்புகளை விடுத்து கொண்டிருந்தனர். மழை பொழிவுக்கு இடையிலும் அம்புகள் கூடாரத்தை தொடர்ந்து தாக்கின. பாசறைக்குள் உத்தரவில் ஏற்பட்ட குழப்பத்தால் பெரும்பாலானோர் தாக்குதலை எதிர்கொள்ளாமல் கிழக்கு திசையில் வெளியேறத் தொடங்கினர். உதிரனின் தாக்குதல் திட்டத்தின் கூர்முனைப்பகுதி மேற்திசை அன்று. அதாவது மேற்கு திசையில் நள்ளிரவில் பேரோசையை எழுப்பியபடி தாக்குதல் தொடுத்தால் அச்சப்பட்டு வெளியேறும் படை கிழக்கு திசையில்தான் பாய்ந்து செல்லும். எனவே கிழக்கு திசையில் பொருத்தமான மூன்று இடங்களில் தங்களின் மூன்று குடிகளை நிறுத்தியிருந்தான் உதிரன். காய்ந்த புளிய மரங்கள், வாகை மரங்களின் கொப்புகள், முண்டுகள் எல்லாவற்றின் மீதும் பறம்பு குடிகள் ஆயத்த நிலையில் காத்திருந்தனர். சேரர் படைவீரர்கள் வரத் தொடங்கிய பின் கிழக்கு திசை மரங்களிலும் மறைவுகளிலும் இருந்து தாக்குதல் தொடங்கியது. வாளும் ஈட்டியும் சவள குந்தமும் பெருங்குந்தமும் இடைவிடாது குத்தி தீர்த்தன. சகதியில் மிதந்து கொண்டே இருப்பது போல குத்துவாட்கள் இறங்கிக் கொண்டே இருந்தன. வல்லைய கம்புகளின் சிறுமணியோசை திரும்பும் திசையெல்லாம் கேட்டது. பேய் மழையில் நனைந்து நடுங்கிக் கொண்டிருந்த ஆந்தைகள் பீரிடும் மனித கதறல் கேட்டு பொடவுக்குள் பதுங்கின. சேரனால் அழித்தொழிக்கப்பட்ட மூன்று குடிகளின் தாக்குதலால் இப்பொழுது சேரர் படை பேரழிவை சந்தித்துக் கொண்டிருந்தது. பாண்டிய படையும் சோழ படையும் அனலி தாக்குதலுக்கு அஞ்சி ஓடி வந்ததைப் போல சேரர் படை ஓடி வரவில்லை. எதிரிகள் தாக்குகின்றனர், பாதுகாப்பாக வெளியேற வேண்டும் என்ற உணர்வோடு ஆயுதங்களை கை கொண்டேதான் ஓடி வந்தனர். ஆனால் மழையும் இருட்டும் அவர்களை எதிர்த்து நிற்கும் பறம்பு வீரர்களை சரியாக கண்டுணர முடியாமல் செய்துவிட்டன. முன்புறம் தனது படை நினைத்து பார்க்க முடியாத அழிவினை அடைந்து கொண்டிருக்கிற செய்தி துடும்பனுக்கு எட்டியது. எதிரிகளின் பொறியில் மாட்டிவிட்டோமோ என்று துடித்து போனான் துடும்பன். பாசறை தளபதி சொன்ன எச்சரிக்கை சரியாகிவிட்டதே எனக் கருதி தாக்குதல் நடக்கும் கிழக்கு முனைக்கு விரைந்தான். அவன் வரும்பொழுது அழிவுற்ற அவன் படைவீரர்கள் மலையென குவிந்து கிடந்தனர். ஆனால் இருட்டில் அவனுக்கு காட்சிகள் எவையும் புலப்படவில்லை. ஆனால் வீழ்த்தப்பட்டவர்களின் மூச்சிரைப்பு பேய்க்காற்று போல மழையையும் விஞ்சி கேட்டது. என்ன இது என்று மிரண்டு நிற்கையில் வெட்டி இறங்கியது ஒரு மின்னல். அவ்வொளியில் தொலைவில் நின்றிருந்த உதிரன் துடும்பனை அறிந்தான். தட்டியங்காட்டு போர் தொடங்கியதிலிருந்து வேந்தர்களின் விற்படைக்கு தலைமை தாங்குபவன் துடும்பன். எனவே அவனது முகம் மனத்தில் ஆழ பதிந்திருந்தது.
வந்து நிற்பது அவன்தான் என அறிந்ததும் உருவிய வாளோடு பாய்ந்தான் உதிரன். வீசிய வாளோடு உதிரன் வருவதறிந்து வாளோடு அவன் மீது பாய்ந்தான் துடும்பன். இரண்டு வாட்களும் முழுத்திறனோடு குறுக்கிட்டு வெட்டின. வெட்டிய கணத்தில் மின்னல் ஒளி முற்றாக மறைந்து இருள் நிலை கொண்டது. வேந்தர் படையினர் பயன்படுத்தும் வாளின் பிடி யானை தந்தத்தால் ஆனது. காயத்துக்குள் கங்குபட்ட கணத்தில் உச்சந்தலைக்கு ஏறும் அதிர் சூடு போல வாளின் கைப்பிடி அதிர்வை உள்ளுக்குள் கடத்தியது. பறம்பினர் பயன்படுத்தும் வாளின் பிடி எருமை கொம்பால் ஆனது. அது வாளின் அதிர்வை கடத்தாது. உதிரனின் வாள் மோதிய கணத்தில் ஏற்பட்ட அதிர்வை துடும்பனின் கை உச்சந்தலையில் உணர்ந்தது. அப்பொழுது கை தளர்ந்து பின் மீண்டும் இறுகியது. அப்பிடி இறுகும் பொழுது அவனது தலையை சீவிக் கடந்து கொண்டிருந்தது உதிரனின் வாள்.